ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கார்த்திகை ஞாயிறு வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் வரும் முப்பது நாட்களுமே வந்து தெய்வ வழிபாட்டுக்கு சிறந்த நாட்கள் தான் இல்லையா? ஒவ்வொரு நாளும் வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி இறைவனை வந்து வழிபாடு செய்தால் இருளில் இருக்கக்கூடிய நம்மளுடைய வாழ்க்கையை வந்து வெளிச்சத்துக்கு வரும். அந்த வகையில் நாளைய தினம் கார்த்திகை மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமை வர இருக்கிறது. நம்மளுடைய வாழ்வில் வந்து எதிர்கொள்ளும் தடைகளை வந்து தகர்ப்பதற்கு நாளைய தினம் வந்து விநாயகர் வழிபாடு செய்வது வந்து சிறப்பு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்திற்கு முன்பாகவே எழுந்து சுத்தபத்தமாக நீங்கள் குளித்துட்டு சூரியன் உதிக்கும் சமயத்தில் வந்து சூரிய நமஸ்காரம் வந்து செய்யுங்கள். இந்த மாதத்தில் வந்து சூரிய உதயத்தை வந்து காண்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். காலையில் வந்து அதிக மேகமூட்டம் இருக்கிறது. ஆனாலும் வந்து கிழக்கு பக்கமாக வந்து நின்று வெளிச்சத்தை வந்து கொடுக்கும் அந்த சூரிய பகவானுக்கு வந்து நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் வந்து வந்து இரண்டு மண் அகல் விளக்குகளை வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி வந்து பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் விளக்கு ஏற்றுங்கள். விநாயகர் பெருமானை வந்து நீங்கள் மனதார வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்திற்கு எந்த விஷயமும் வந்து தடையாக இருக்க இருக்கிறதோ அந்த தடை விலகணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்யுங்கள். நல்ல வேலை கிடைப்பதில் வந்து தடை, ஆரோக்கியத்தில் வந்து பிரச்சனை, அல்லது வந்து புது வீடு கட்டுவதில் தடை இருக்கிறது, புது நிலம் வாங்குவதில் தடை, சேமிப்பில் வந்து தடை, இப்படி எது உங்கள் வாழ்க்கையில் வந்து ரொம்பவும் தடையாக இருக்கிறதோ அந்த தடையை வந்து தகர்த்தி விடு அப்படின்னு சொல்லி விநாயகரை வந்து கும்பிட்டு கொள்ளுங்க. ஓம் கணேசாய நமக அப்படின்ற மந்திரத்தையும் வந்து நீங்கள் நூற்றி எட்டு முறை வந்து சொல்லி இந்த வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொண்டு பிறகு உங்களுடைய வேலைகளை நீங்கள் துவங்கலாம். நாளை மாலை வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று இரண்டு மண் அகல் விளக்குகளை வந்து தேங்காய் எண்ணெயில் ஊற்றி திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்கள். ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும் அப்படி நீங்கள் தீபம் ஏற்றத்தால் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். நாளைக்கு வந்து விநாயகருக்கு வந்து தேங்காய் எண்ணெயால் தான் தீபம் போடுவது அவ்வளவு நல்லது. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் கோவிலை மூன்று முறை வலம் வர வேண்டும். மூன்று முறை வந்து வலம் வந்ததுக்கு பிறகு ஓம் கணேசாய நமக என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே நீங்கள் வலம் வாங்க. பிறகு வந்து பிள்ளையாருக்கு தோப்பு கரணம் போட்டு பிள்ளையாரை வந்து கொட்டு வைத்து நமஸ்காரம் வந்து செய்து கொண்டு வீடு திரும்புங்கள். விநாயகருக்கு வந்து உங்களால் முடிந்த ஒரு அருகம்புல் அல்லது வாசம் நிறைந்த பூக்கள் இல்லை பழம் வெற்றிலையும் இந்த மாதிரி பார்க்க எதை வேணாலும் நீங்கள் வாங்கி உங்களால் எது முடிகிறதோ அதை நீங்கள் வாங்கி கொடுங்கள். அதை வந்து உங்கள் சௌகரியம் போல் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், பிரச்சனை கிடையாது. நாளைய தினம் கண்டிப்பாக நீங்கள் விநாயகருக்கு தேங்காய் எண்ணெய் விளக்கு போட்டு மேல் சொன்ன வழிபாட்டை வந்து செய்யுங்கள்.
நிச்சயம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில வந்து விநாயகரின் பரிபூர்ண அருள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் கூறிக்கொள்கிறேன்.
என்.
இந்த வழிபாட்டு நீங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை செய்ய முடியலை அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா நீங்கள் அடுத்து வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமையிலையும் நீங்கள் இதை செய்யலாம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கணும் அப்படின்னு சொன்னால் இதை கண்டிப்பாக நீங்களும் செய்வீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.